நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
அவங்க எதிர்பார்த்தது பூராம ஒரு இனக்கலவரம், ஒரு ஒரு தீவிரவாத தாக்குதல்லாம் அவங்க எதிர்பார்த்தாங்க. ஏன்னா போன தேர்தலுக்கு வந்து புல்வாமா தீவிரவாத தாக்குதலை நல்லா பயன்படுத்தினாங்க. நல்லா பயன்படுத்தி ஒரு 20-30 இராணுவ வீரர்களை பலி கொடுத்து தான் பாஜக ஆட்சிக்கு வந்தது. அவங்களோட ஆட்சிக்காக இராணுவ வீரர்களை பலி கொடுத்தாங்க. புல்வாமா தாக்குதல் வந்து திட்டமிட்ட தாக்குதலுங்கிறது வந்து நமக்கு வந்து அர்ணாப் கோஸ்வாமியினுடைய அந்த வீடியோ வெளியே வந்தபோது பாஜக தான் அது திட்டமிட்டு பண்ணுச்சுங்கிறது திட்டவட்டமாக தெரிஞ்சு போச்சு. ஆக அது மாதிரி ஒரு இது பண்ணாக்கா அதை கெடுத்தது வந்து இம்ரான்கான், பாகிஸ்தானை சேர்ந்த இம்ரான்கான் கிரிக்கெட் பிளேயர். அவர் அடிக்கடி இந்தியாவுக்கு வந்துட்டு போனதுனால நம்ம இந்திய அரசியல் அவருக்கு நல்லா தெரியும். அதனால தான் அவர் என்ன சொல்லிவிட்டார், இந்தியாவில் அரசியல் இது எலெக்ஷன் நடக்கும்போதெல்லாம் அந்த மாதிரி ஒரு கூட்டம் பாகிஸ்தான் வந்து இது பண்ண போகுது, தீவிரவாத தாக்குதல் நடக்குதுன்னு சொல்லி ஓட்டு கேட்டு பார்க்கறது பண்ணுவாங்க. நான் தெளிவாக சொல்கிறேன், பாகிஸ்தான் எந்த காலத்துலையும் இந்தியாவுக்கு தீவிரவாத தாக்குதலுக்கு ஏற்பாடு பண்ணாது அப்படின்ட்டாரு. அதில் தான் மோடிக்கு விழுந்த முதல் அடி அது. சைனாவை கேட்கலாம். சைனா வந்து நடிக்க மாட்டாங்க. அவங்க தாக்குதல்னாங்க நிஜமாக தாக்கி விடுவாங்க. ஏறத்தாழ இப்போ வந்து அருணாச்சல் பிரதேசம் வந்து போயிடுச்சு, இன்றைக்கி இல்லை. அங்கே கேட்டிங்கனாக்கா போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள்னு சொல்லியிருக்காங்க. தெரியுமில்ல அது உங்களுக்கு? பாஜக வேட்பாளர்கள் அங்கே போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார். எலெக்ஷன் நடக்கவே இல்லை. ஏன்னா எலெக்ஷன் நடந்தால் என்ன ஆகும்னு தெரியும். எலெக்ஷனே இல்லாமல் இவங்க எலெக்ஷன் கமிஷன் வந்து அவங்கள ஜெயிச்சிட்டாங்கன்ட்டார். அது மாதிரி நாளைக்கு அது 2ஆம் தேதி வரப்போகுதுங்கிறாங்க.
நாளைக்கு
அதை வச்சுட்டு போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டா பாஜக அமோக வெற்றின்னு போடுறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்கங்கிறாங்க. எதோ பண்ணுறாங்க. இந்த வெற்றியை வந்து அவங்களுக்கு, இந்த வெற்றி அவங்களுக்கு வாழ்வா சாவாங்கிறது இதில் இருந்து எல்லாம் புரியுது. நீங்கள் என்ன கேட்டீங்க?
அதுதான் இப்போ இந்த பிரச்சாரம் போது வந்து இப்போ காஷ்மீரை விடுவிப்போம் அப்படின்லாம், ஓராண்டுகள் விடுவிப்போம் அப்படின்லாம் கூட பேசியிருந்தாங்க. இப்போ அதெல்லாம் பேசும்போது அந்தந்த டைமில் நிறைய அரசியல் தலைவர்கள் வந்து இது பண்ணிருந்தாங்க, பதில் கொடுத்துருந்தாங்க. எப்படி அதெல்லாம் சாத்தியமா ஓராண்டுகளில் விடுவிச்சிட முடியும்?
ஏங்க, காஷ்மீரை விடுவிக்கிறதுன்னா யாருக்கிட்ட இருந்து விடுவிக்க போகிறதா இருக்காங்க? யார் பிடியில் அது இருக்குது? அந்த மக்களை நீங்கள் கேட்டிங்களா? பிளபிசைட் ஃப்ரண்ட்டுன்னு ஒன்று நடத்தணும்னு சொல்லி அந்த காலத்துலேருந்து ஐக்கிய நாடுகள் சபை சொல்லியிருக்குது. பிளபிசைட் ஃப்ரண்ட்டுன்னா மக்களுடைய விருப்பம் என்ன, வாக்கெடுப்பு நடத்துன்னு. நேருவும் நடத்தலை, இந்திரா காந்தியும் நடத்தலை, அதுக்கப்புறம் வந்து எந்த தலைவருமே நடத்தலை. பாகிஸ்தான் வந்து ஒரு பகுதியை வந்து காஷ்மீரை ஆக்கிரமித்து வச்சுருக்காங்க. அந்த மக்கள் யாரும் வெளியே வரலையே, அவங்க சுதந்திரம் கேட்கலையே. பாகிஸ்தான் கிட்டேருந்து எங்களை விடுதலை பண்ணுங்கன்னு யாரும் அவங்க சொல்லவே இல்லையே. அவங்க நிம்மதியாக தான் உட்காந்துட்டு இருக்காங்க. காஷ்மீரில் நீங்கள் போய் பாருங்கள், பேசுங்க, அந்த மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள்.
நம்மளை வந்து அவங்க அந்த படங்களையெல்லாம் நம்ம போனோம்னா இந்தியாவிலேருந்து வந்திருக்கீங்க, அங்கே எப்படி இருக்குது அப்படி தான் கேட்குறாங்க. இந்தியர்கள்னா அவங்க ஏற்றுக்கிறதே இல்லை. நான் வந்து ஒரு வேர்ல்டு யூனிவர்சிட்டி சர்வீஸ்னு ஒரு பல்கலைக்கு சேவை மையம், அதில் என்னுடைய செக்ரட்டரியாக இருந்தேன். அப்போ வந்து காஷ்மீர்லேருந்து ஒரு மாணவர்கள், காஷ்மீர் யூனிவர்சிட்டிலேருந்து 50 மாணவர்கள் வந்தாங்க தமிழ்நாடு எல்லாம் சுற்றி பார்க்குறது. அவங்க கலை நிகழ்ச்சிகள் நடத்தினாங்க. 6-7 டான்ஸு பாட்டு எல்லாமே போட்டு இது பண்ணாங்க. ஒவ்வொரு பாட்டுலேயும் ஐ மேரா வத்தன் காஷ்மீர், அதாவது என்னுடைய தாய்நாடு காஷ்மீர் அப்படின்னு பாடினாங்க. அப்போ அவங்களுடைய கேட்ட அந்த பசங்களெல்லாம் என்ன அப்படி சொல்ற, நாங்கள் தனி நாடுங்க, நீங்கள் தான் வந்து காஷ்மீர் வந்து உங்கள் பகுதி உங்கள் பகுதின்னு சொல்கிறீங்க, we are not with India, we are separate அப்படின்னா தெளிவாக இருக்கிறாங்க. யாருக்கிட்ட இருந்து விடுதலை பண்ண போகிறீங்க? இன்றைக்கி அந்த காஷ்மீர் வந்து உங்களோட சேர்றதா இருந்தாக்கா ஏங்க எதிர்கட்சி தலைவர்களை ஜெயிலுக்குள்ளார வச்சு அடைச்சி வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? வீட்டு காவலில் ஏன் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? அவங்களெல்லாம் வீட்டு காவலில் வச்சு தானே நீங்கள் அங்கே எலெக்ஷன் நடத்துறீங்க. யார் உங்களோட இருக்கிறேன்னு சொன்னால் யாருக்கிட்ட இருந்து விடுதலை பண்ணுறதா சொல்கிறீங்க? இதெல்லாம் சொன்னாங்க. நீங்கள் அங்கே இருக்கிற யதார்த்தமான உண்மை அதுதான், அவங்க உங்களோட இல்லை. அதே மாதிரி தான் அருணாச்சல பிரதேசத்தில் போய் நீங்கள் இந்திய நாட்டை சேர்ந்தவங்கன்றதுக்கு அர்த்தமே இல்லை. நான் போயிருக்கிறேன் ஈட்டா நகர் போகும்போது வழியில் எங்கள் வண்டியை நிறுத்தி எங்களெல்லாம் செக் பண்ணி, ஒரு ஃபாரினில் எப்படி இமிக்ரேஷனுக்கு என்ன நான் செக் பண்ணுவாங்களோ அத்தனை செக்கப்பும் பண்ணி தான் அருணாச்சல பிரதேசத்துக்குள்ளே கேட்டால் அது அப்புறம் இந்தியானா என்ன அர்த்தம்? அதில் நாங்கள் 3 பேர் சவுத் இந்தியா தென்னிந்தியாவுக்கு போனவங்க, எங்களை தனியாக ஓரம் கட்டிவிட்டாங்க. அங்கே இருக்கிறவனுங்களுக்கு தென்னிந்தியான்னு ஒன்று இருக்கிறதே தெரியல. அப்புறம் நாங்கள் சொன்னோம், நாங்கள் சவுத்துப்பா அப்படின்னோம். சவுத்துனா என்னன்னு அவனுக்கு அதே தெரியல. அப்புறம் தான் யாரோ ஒருத்தர் சொன்னதுக்கப்புறம், ஓ நீங்களாம் வேறு ஊர் வேறு நாட்டுக்காரனுங்கன்னு நினச்சிக்கிட்டேன். அந்த மாதிரி ஆச்சு. இந்திய தென்னாட்டுக்காரனு அவனுக்கு அடையாளம் தெரியல. அந்த அளவுக்கு நாங்கள் அவஸ்தைப்பட்டோம்.
சவுத்தில் இருக்க இந்தியர்களே வந்து
ஆக அருணாச்சல பிரதேசம் வந்து உங்கள் பிரதேசம்னு சொல்கிறதுல அர்த்தமே இல்லை. அவங்க கேட்டாங்களா அவங்கள? இப்போ உண்மையை சொல்ல போனால் India is a federal country. பிரிந்து போகும் உரிமை உள்ள பல மாநிலங்களுடைய கூட்டு தான் இந்தியா. அது நம்முடைய இதில் இருக்குது, அரசியல் சட்டத்தில் இருக்குது. அதை வந்து 62ஆம் வருஷத்தில் கொண்டு வந்த ஒரு சட்டத்தின் மூலமாக தான் அதை தடுத்தாங்க. திராவிட இயக்கங்கள் வந்து திராவிட நாடு கேட்கறத வந்து தடுக்கிறதுக்காக அதை வச்சு அந்த பிரிவினை கேட்டாக்கா அந்த கட்சியை வந்து அரசியல் 6 வருஷத்துக்கு தேர்தல் நிற்கக்கூடாது, தடை செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சட்டத்தை அன்றைக்கி இருக்கிற தமிழ்நாட்டு காங்கிரஸ்காரர்களுக்கு வந்து நேரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அதை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்த போது தான் அண்ணா வந்து அந்த திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டார். கைவிட்டதுக்கு அதுக்கு அவர் சொன்ன காரணம் வந்து சீனா ஆக்கிரமிப்பு நடக்கிற நேரத்தில் வந்து இந்த நாட்டு பிரிவினை நான் இப்போ ஒத்தி வைக்கிறேன்னார். அதில் 2 விஷயம் இருந்தது. ஒன்று வந்து தனி நாடு கேட்கறது, பிரிவினை பேசுறது. இன்னொன்று வந்து மத துவேஷத்தை இது பண்ணுறது. இது ரெண்டுக்கும் எகெயின்ஸ்டாக அந்த சட்டம் வந்தது. அது ரெண்டையுமே பண்ணியிருக்காரு மோடி. தமிழர்கள் இந்த நாட்டை ஆளலாமான்னு இதாக பிரிவினவாதம் பேசியிருக்காரு, முஸ்லீம்களுக்கு எதிராக மதத்துவேஷத்தை பேசியிருக்காரு. அந்த 62ஆம் வருஷத்து சட்டத்தின் அடிப்படையில் பாஜக தடை செய்யப்பட்டு மோடி 6 வருஷத்துக்கு எலெக்ஷனில் நிற்கக்கூடாதுங்கிறது தான் சட்டம். ஏன் எலெக்ஷன் கமிஷன் நடத்தலை, எடுக்கலை தான் கேள்வி.
இப்போ இன்னுமே நிறைய விஷயங்கள் இப்போ ஒரு ஒரு மாநிலங்கள்லையும் ஒரு ஒரு மாதிரியான பேச்சுக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் இருக்குது. அதை தாண்டி இப்போ மதம், மொழி, மாநிலம் இதை பற்றி எல்லாமே வந்து குற்றம் சாட்டும் விதமாகவே அவங்களோட பரப்புரைகள் எல்லாமே இருந்தது. இப்போ இந்த மாதிரியான பரப்புரைகள்லாம் வந்து ஒரு மதத்தை வச்சு பேசிட்டா நமக்கு ஓட்டு கிடச்சிரும், இல்லை வந்து ஒரு ஜாதியை பற்றி பேசிட்டா ஓட்டு கிடச்சிரும், இல்லை ஒரு மாநிலத்தை பற்றி பேசிட்டா ஓட்டு கிடச்சிரும்னு சொல்லி இப்போ ஒடிசாவில் போய் தமிழ்நாட்டை பற்றி பேசணுங்கிற அவசியம் கிடையாது. இதெல்லாம் பேசுறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
அதாவது அவங்க பாஜகவுக்கு ஒன்று தெளிவாக தெரிஞ்சு போச்சு, தீவிரமான இந்துக்களை தவிர இவங்களுக்கு யாருமே ஓட்டு போட மாட்டாங்கங்கிறது தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அந்த ஓட்டு கிடையாது நம்ம வாங்கிடுவோம், அதுக்கப்புறம் எலெக்ஷன் கமிஷன் வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி மித்தத்தை பார்த்துக்குவோம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பிளான். இந்த எலெக்ஷனே அப்படி தான் அவங்க போகிறாங்க. இவங்களுக்கு ஒரு ஓட்டு கூட உள்ளாமல் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்துத்துவ தீவிரமாக பேசி அட்லீஸ்ட் அந்த ஓட்டாவது நம்ம கொடுத்ததுனால வாக்கேந்திரம் பூராமே சைபராக இருந்தாக்கா எலெக்ஷன் கமிஷன் மாத்திரம் என்ன பண்ண முடியும்?
இந்துக்கள் ஓட்டை மட்டும் டார்கெட் பண்ணுறாங்க.
அதனால் இந்துக்கள் ஓட்டை டார்கெட் பண்ணுறதுக்காக மற்ற எல்லா மதங்களையும் மற்ற எல்லா இனங்களையும் கேவலப்படுத்தி பேசிக்கிட்டு வர்றாங்க. அதுதான் காரணம். அட்லீஸ்ட் அந்த அதுலேயும் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ராமர் கோயிலை கட்டி சைவர்களை பகைச்சிக்கிட்டாங்க. இந்துக்களையும் ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. ஏன் நிற்கிறது வந்து வாரணாசியில் சிவனுடைய இடம், காசி விஸ்வநாதர் சிவனுடைய சிவஸ்தலம் அது. அந்த இடத்துல எலெக்ஷன் நின்றுவிட்டு ராமர் கோயில் கட்டுறாரு. அந்த காசி விஸ்வநாதராலே ஒரு பள்ளத்துக்குள்ளே இருக்குது, அதை நீ புதுசு பண்ணியா? நீ என்ன பண்ணியிருக்கிற? போகிறதுக்கு ரோடு கூட இல்லாமல் கிடக்குது. அங்கே அதை வச்சுக்கிட்டு தான் நீ பிரைம் மினிஸ்டராக இருக்கிற. அதை விட்டுட்டு நீ ராமர் கோயில் கட்டுறேனாக்கா சிவன் உனக்கு துச்சமாக போயிட்டார், சிவன் உனக்கு கேவலமாக போயிட்டார், சிவனை நீ மதிக்கலை. அப்புறம் அங்கே போய் எப்படி நீ ஓட்டு கேட்குற? யாரை வச்சு எப்படி கேட்குற? அங்கே இருக்கிற காசியில் இருக்கிற இந்துக்கள் அதை கேட்கணும். காசி விஸ்வநாதரை கேவலப்படுத்திருக்காங்க, இந்த ஆள் எப்படியா ஓட்டு போடுறதுன்னு கேட்கணும். அது மாதிரி வந்துன்னா இவருடைய நிலைமை காசிலேயே தகராறு அடியுது. ஸோ அதனால தான் அவர் என்ன பண்ணிட்டார், நமக்கு ஓட்டு விழுந்ததுன்னா வைஷ்ணவ இந்துக்கள் ஓட்டு ஒன்று தான் நமக்கு ஓட்டுன்னு வந்தால் வரும், அதையும் நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் மற்ற எல்லா மதத்தையும் கேவலப்படுத்தி பாரு உங்களுக்காக எல்லாத்தையும் நான் பகைச்சிக்கிட்டு இருக்கேன், நீங்களாவது தயவுசெய்து எனக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிறத கேட்கறதுக்கு தான் இந்த மாதிரிலாம் அவர் பேசியிருக்கார்.
அப்போ அவரோட டார்கெட் வந்து இந்துக்களோட ஓட்டுகள் கூட கிடையாது, அதில் இருக்கிற ஒரு பார்ட்.
வைஷ்ணவர்களுடைய ஓட்டுகள் தான்.
ஓகே.
அதுவாது விழுந்தா தான் எலெக்ஷன் கமிஷன் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் சிம் கார்டெல்லாம் மாற்றி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இருக்கும். ஒரு ஓட்டு கூட விழுலைன்னா நான் எப்படி? இப்போ ஈரோட்டில் அப்படி தான் ஆகிப்போச்சு. 70,000 வாக்கு வித்தியாசத்தை எப்படி எலெக்ஷன் கமிஷன் சரி பண்ணும்? அதனால தான் அவங்க விட்டாங்க, முடியாது பான்ட்டார். அதே தான் கர்நாடகாவில் பூராமே ஏற்று விழுந்துருச்சு. அதே தான் இன்றைக்கி வந்து எலெக்ஷன் மக்களை பொறுத்தவரையிலும் பாஜகவை அவங்க நிராகரிச்சிட்டாங்க, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. மக்கள் நிராகரிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே வந்து 4ஆம் தேதி அவங்களுக்கு பாஜகவுக்கு ஆதரவாக இருந்ததுன்னா தேர்தல் ஆணையத்தினுடைய இது அவங்களுக்கு அவங்க பாராட்டு தெரிவிச்சுக்கணும்.
அது இப்போ தமிழ்நாட்டில் அவங்க வந்து பரப்புரைகள்லாம் மேற்கொள்ளும் பொழுது எப்படி தமிழ் பற்று அப்படி உள்ள மாதிரி பேசிட்டு, இப்போ அடுத்த மாநிலங்களில், இப்போ மற்ற மாநிலங்களில் பேசும்பொழுது தமிழ்நாட்டை வந்து ரொம்ப இழிவுபடுத்தும் விதமாக திருடர்கள் அப்படிங்கிற விதமாலாம் பேசியிருக்கிறாங்க. இப்போ அமித்ஷா அவர்களும் சரி, இல்லை வந்து மோடி அவர்களும் சரி, ரெண்டு பேருமே. ஆனால் இந்த கடைசி கட்டத்தில், அதாவது இன்னும் கடைசி கட்ட தேர்தல் தான் நடக்க பொழுது, இன்னும் எலெக்ஷனோட ரிசல்ட் வரதுக்கே கொஞ்ச நாள் தான் இருக்கும்பொழுது, இன்னும் தமிழ்நாட்டை சுற்றி இருக்கிறது, அவங்க தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுது தமிழ்நாட்டு மக்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பார்க்குறாங்கன்னு பார்க்குறோம்.
அவர் பேசுனது யாரும் சட்டப்படல, அவர் பாட்டுக்கு வந்திருக்கிறாரு, அமித்ஷா வந்து கும்பிட்டுக்கிட்டு போயிட்டு இருக்காரு, யாரும் சட்டப்படல அப்படின்னா அவங்க தலைமை இதிலிருந்து போயிட்டாங்க. ஒரு எதிர்ப்பு இது இருந்ததுன்னாக்கா ஐயோ அந்த அளவுக்கு அவரை தலைவராக ஏற்றுக்கிட்டு இருந்தாங்க, கண்டிப்பாக எதிர்த்திருப்பாங்க. இப்போ நேரு வந்து what nonsense Tamil sir ஸ்பீக்கிங்னார். தமிழர்களை நான்சென்ஸ்ன்னு சொல்ல, அவங்க இப்போ ஒரு முட்டாள்தனமாக பேசுகிறாங்களேன்னு தான் அவருடைய கமெண்ட்டு. அது தமிழர்களை நான்சென்ஸ் சொன்னாருன்னு அன்றைக்கி வந்து திமுக நடத்தின பெரிய போராட்டம் வந்து மிகப்பெரிய போராட்டம். நேரு கருப்பு கொடிங்கிறது திமுக வரலாற்றில் மிகப்பெரிய விஷயம். அதில் தான் எம்ஜிஆர் வந்து ஒரே ஒரு முறை தான் எம்ஜிஆர் வந்து சிறை கதவுகளுக்கு பின்னாடி போனது அந்த டைமில் தான். இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வந்து ட்ரிப்ளிகேன் போலீஸ் ஸ்டேஷனில் ரிமாண்டில் வச்சாங்க. முந்தின நாள் காலையில் அரெஸ்ட் பண்ணாங்க, மறுநாள் காலையில் விட்டுட்டாங்க. இந்த 24 மணி நேரம் தான் அவர் சிறையை அவர் பார்த்தது. அது அந்த நேரத்தில் அவருக்கு ரூம்மேட்டாக அந்த அதே சிறையில் இருந்து வந்து எங்கள் அண்ணன் ராஜாராம், எஸ்.எஸ். ராஜேந்திரன், இவங்க 3 பேர்த்தையும் ஒரே ரூமில் போட்டாங்க. அதில் தான் எம்ஜிஆருக்கு ராஜாராம் மேலே அவ்வளோ பிரியம். தான் ஒரே ஒரு முறை 24 மணி நேரம் சிறையில் இருந்தபோது அவருக்கு கூட இருந்து பார்த்துக்கிட்டு வந்து ராஜாராம். அதனால தான் அவர் மேலே அவ்வளோ மரியாதை.
நேரு அவர்கள்
அந்த நேரு கருப்பு நேரு மேலே இருந்த, அதாவது நேரு வந்து ஒரு ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தலைவர் அப்படி பேசுறதுக்காக கொந்தளிச்சாங்க. இன்றைக்கி அமித்ஷாவும் இவரும் வந்து இவ்வளோ திருடங்கிற போகிறோம், யாரும் சட்டம் பண்ணலைன்னா அந்த ஆள் அப்படி தான் வளருவான் போயான்ட்டு போயிட்டாங்க. சட்டம் பண்ணல யாரும். அதுவே உங்களுக்கு ஒரு கேவலம், அதுவே உங்களுக்கு ஒரு கேவலம். நம்ம இவ்வளோலாம் கேவலப்படுத்தி பேசியிருக்கிறோம், எதா பண்ணுவாங்கன்னு பார்த்தா யாரும் இது பண்ணல. அதுக்கு முன்னாடி இது வந்த கோபாக் மேடுன்னாங்க. நீ தலைமறைவாக போய் ஐஐடியில் இருக்கிற டாய்லெட்டு ரெஸ்ட் ரூம் வழியெல்லாம் பூந்து உள்ளே பூந்தெல்லாம் தப்பிச்சு ஓடினது ஞாபகம் இருக்குது. நீ என்னென்னலாம் பண்ணப்போ அப்புறம் பார்த்தாக்கா அவங்க பலூனை கட்டி விட்டாங்க. கருப்பு கொடி காட்டுறவன தானே பிடிப்பேன், பலூனை கட்டி விட்டாங்க. ஓ, எப்படி எப்படியோ தப்பிச்சு ஓடின. இப்போ இந்த தடவை நீ வர்ற யாரும் சட்டையே பண்ணலையே. அதாவது அந்த அளவுக்கு நீ உளுந்து போயிட்ட, ஒரு கவனிக்கப்படாத அளவுக்கு நீ காலாவதி ஆகிட்ட. அதான் காரணம்.
இப்போ டெல்லி தலைமை வந்து இப்போ தமிழ்நாட்டில இருந்து பாஜகவினர் யாரும் வந்து அந்த தியானம் அவர் ஈடுபடும் பொழுது யாரும் போக வேணாம் அப்படின்னு சொல்லிலாம் கூட முன்னாடியே சொல்லியிருந்தாங்க.
இப்போ இது வந்து ஒரு அரசியல் பயணமாக பார்க்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. அப்போ
அதை தான் நான் சொல்கிறேன். இது வந்து மருத்துவ பயணமாக பாருங்கன்னு தான் நானும் சொல்கிறேன். அவர் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறார். அது அவருக்கு தியானம் பண்ணாக்கா அவருக்கு நல்லது. அது தேர்தல் முடிவுகள் இன்னும் கொஞ்சம் அவருக்கு எதிர்மறையாக வந்ததுன்னா இன்னும் கூட மோசமாக போயிடுவார். நான் ஏற்கனவே ஒரு தடவை சொன்னேன், இதே நிலைமையில போச்சுன்னா அவர் சட்டையை கிழிச்சிட்டு நிற்பார் அப்படின்னு உங்கள் சேனலில் தான் சொன்னேன் நான். அதனால் அது மாதிரி அந்த மாதிரி மோசமான நிலைமைக்கு அவர் போகக்கூடாது. ஒரு மருத்துவர் முறையில் அவரை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. நாங்கள் அதெல்லாம் சொல்லணும். அந்த தியானத்தை வந்து தயவு செய்து தொந்தரவு பண்ணாதீங்க, அவருக்கு பக்கத்தில் இருந்து அவருக்கு மனநிலை சரியாகணும்னு சொல்லிட்டு நீங்களும் சேர்ந்து வேண்டிங்க, அதான் நல்லது. பாவம் அவர்.
இப்போ காங்கிரஸ் வந்து அவர் அதிகாரப்பூர்வத்துக்கு துஷ்பிரயோகம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பயணத்துக்கு வந்து ஒரு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிலாம் கூட ஒரு மனுலாம் கூட உடனடியாக போயிட்டு உச்சநீதிமன்றத்தெல்லாம் கொடுக்குறாங்க காங்கிரஸ்.
யாரு? அதுதான் முதல்ல சொல்லிட்டோமே. என்ன மருத்துவ ரீதியாக நான் சொல்கிறேன், அவருடைய மன அழுத்தத்துக்கு அவர் வைத்தியம் பண்ணிக்கிறதுக்காக வராரு, அதை தடுக்காதீங்கிறது தான் என்னுடைய இது. ஒரு டாக்டருங்கிற முறையில் சொல்கிறேன். ஒரு 2 தடவை பிரதம மந்திரியாக இருந்த ஒருத்தர் வந்து மன அழுத்தத்தை போக்கிக்கிறதுக்காக மருத்துவ ஆலோசனை பிரகாரம் அவர் மெடிடேஷன் பண்ணால் நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக அவர் வர்றாரு, அதை தடுக்காதீங்க. இல்லாட்டி போனால் 2 முறை பிரதம மந்திரியாக இருந்தவருடைய மனநலம் பாதிக்கப்பட்டு பைத்தியக்கார மாதிரி சுற்றினார்னா அதை பார்க்கறதுக்கு நல்லாவா இருக்கும்? அதையெல்லாம் யோசனை பண்ணணும். ஆகவே மனிதாபிமான அடிப்படையில் அதை நீங்கள் அவருக்கு ஆதரவாக இருந்து நீங்களும் சேர்ந்து அந்த மனநல அந்த கவுன்சிலிங்க்கு ஆலோசனைக்கு பக்கபலமாக இருந்து அவரை காப்பாற்றணும்னு உங்கள் மனிதாபிமான முறையில் நான் கேட்டுக்கிறேன், காங்கிரஸை கேட்டுக்கிறேன். தயவுசெய்து அவரை விட்டு விடுங்கள். அவர் மன அழுத்தத்தின் காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு மனிதரை காப்பாற்றுவதில் நம்ம எல்லாரும் ஒன்று சேருவோம். ஆயிரம் இருந்தால் அவங்க 2 முறை பிரதம மந்திரியாக இருந்தவர், அவருடைய மனம் நல்லபடியாக இருக்க வேண்டும், உடல் நல்லா ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதற்கு நாம் எல்லாரும் சேர்ந்து இது பண்ணுவோம்னு சொல்லி நாமளும் சப்போர்ட் பண்ணணும். அதான் மனிதாபிமானம், அதான் நாகரிகம்.
ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு மறைமுக பிரச்சாரம் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
இதை அதனால் என்ன இத்தனை வகையான இது பண்ணிட்டு அதெல்லாம் வராத அந்த மெடிடேஷனில் வந்துட போதா? அவரை வந்து மக்கள் வந்து ஓட்டு போடுறதா இல்லை, நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன்னு. குறுகி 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 சுற்றி அடிச்சுக்கிட்டு வந்து இந்துத்துவாவிலேயே வைஷ்ணவருடைய ஓட்டை தவிர வேறு யாருடைய ஓட்டம் அவருக்கு விடுவாது. அவர் நம்பி இருக்கிறது தேர்தல் ஆணையர். தேர்தல் நீங்கள் கவனமாக பார்த்துக்க வேண்டியது தேர்தல் ஆணையர் தான். இப்போ இன்னொன்றையும் சொல்லிடுறேன், காங்கிரஸ்லேருந்து வெற்றி பெற்ற வேட்பாளர் வெற்றி பெற்றவர்களெல்லாம் காசு கொடுத்து வாங்கி தான் அவங்க ஆட்சியை அமைச்சிக்கிட்டு இருந்தாங்க பாஜக. வெற்றி பெற்ற வேட்பாளர்களே காசு கொடுத்து வாங்கலான்னும் போது நீங்கள் ஏஜென்ட்டுன்னு போட்டு உள்ளே உட்கார வைக்கிறீங்களா, வாக்கு கரெக்டாக தான் எண்றாங்களான்னு பார்க்குறோம். உங்கள் ஏஜென்ட்டை விலைக்கு வாங்க முடியாதா? அதையும் யோசனை பண்ணிங்க. உள்ளே போகிற ஏஜென்ட்டெல்லாம் உங்களுக்கு விசுவாசமாக இல்லாமல் பாஜகவுக்கு விசுவாசமாக இருந்தாக்கா தேர்தல் வாக்கு இயந்திரத்தை மாற்றினாக்கா தெரியாமல் போக போகுது. அதையெல்லாம் பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதையும் கவனிங்க. இதெல்லாம் பாருங்கள். இது இந்த மெடிடேஷனில் வந்து அவருக்கு வந்து ஓட்டு கொடுத்துருன்னு சொல்லிலாம் தேவையில்லாத பீதியை கிளப்பாது. அது அவருக்கே தெரியும், 10 ஓட்டு கூட வராது, அவருக்கு ஓட்டு விழுவாது, நான் தெளிவாக சொல்கிறேன். அதனால தான் அவருக்கு மன அழுத்தமே வந்துருக்குது. எங்கே போனாலும் நமக்கு எதிர்ப்பாக இருக்குது அப்படிங்கிறதுலையும் நம்ம பதவி போயிடுங்கிற ஒரு நிச்சயமான ஒரு சூழ்நிலை உருவாக்கிறதும் பார்த்து தேர்தல் கமிஷன் கையை காலை வாரி விட்டால் என்ன ஆகுங்கிற பயத்தினால தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய அழுத்தத்துக்கு ஆளாக்கி ஒரு உளறலினுடைய உச்சத்துக்கு போய் நானே கடவுளிச்சு பேசுகிற அளவுக்கு இப்போ மனம் பேதளிச்சு போயிருக்கிறதுனால தான் டாக்டர்ஸ் பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க, நீ போய் சைக்காட்ரிக் கவுன்சிலிங் அது அதை செஞ்சால் தான் நீ சரியாவ, கொஞ்சம் செடேஷன் அதெல்லாம் கொடுக்கணும், அந்த மருந்துகள்லாம் கொடுத்து தான் அவரை காப்பாற்றணும். ஆக மனிதாபிமான அடிப்படையில் நீங்கள் அதை வந்து அரசியலாக்காதீங்க, தயவுசெய்து விட்டுருங்க.
முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் வந்து இப்போ மோடி வந்து பிரதமர் பதவியை வந்து ஒரு சீர்கேடு விளைவிக்கும் விதமாக பேசிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்கிறாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எல்லாரும் சொன்னது தான் அவர் சொல்கிறாரு. அவர் சொல்லும்போது ஒரு பிரதம மந்திரியாக சொல்கிறார். யார் சொல்லலை, யார் சொல்லலை அவரை பற்றி?
இல்லை, ஒரு முன்னாள் பிரதமரே சொல்கிறாருல்ல.
முன்னாள் பிரதமர் இல்லை, இந்தியாவில் இருக்கிற எந்த மக்களை போய் கேட்டாலும் சொல்லுவாங்க. மோடி வீட்டில் அவங்க அண்ணன் தம்பிகளை சொல்லுவாங்க. இத்தனைக்கும் அவங்க ரொட்டி விற்றுட்டு இருந்தவங்கள இன்றைக்கி வந்து சொந்த பிள்ளைன்னு வச்சுக்கிற அளவுக்கு வசதியாக மாறிட்டாங்க. அவ்வளோ பெரிய கோடீஸ்வரர் சகோதரரால் தான் மாறினாங்க. அவங்களே சொல்லுவாங்களே இவர் ஒரு மாதிரி ஆகிட்டார். உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம் அது. இது ஒன்றும் பெரிய இதுக்கு ஒரு பெரிய இது இல்லை. அதனால் என்னன்னா மன்மோகன் சிங் வந்து வாயை திறக்க மாட்டேங்கிறாருங்கிறதுக்கு அவர் தன்னுடைய குரலை கொடுத்துருக்காரு, அவ்வளோதான்.
இல்லை, அவரே எதுக்காக பேசியிருக்கிறாருன்னா, இவர் வந்து அவரோட வாழ்க்கையில வந்து எந்த ஒரு பாகுபாட்டையும் நான் பார்த்து காட்டியதே கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். அதை மறுத்து தான் இவர் வந்து இந்த விஷயத்தையே சொன்னார். அது இல்லாமல் அடுக்கடுக்கு நிறைய சொல்லியிருக்கிறாரு. இதை மாதிரி தான் சொல்லியிருக்கிறாரு.
இந்தியாவில், இந்தியா மாத்திரம் இல்லை, உலகத்தில் எங்கே போய் கேட்டிங்கன்னாலும் அவங்களுக்கு பக்கபலமாக இருக்கிற அந்த 3% ஆசாமிகளை தவிர மிச்சம் எல்லாருமே மோடியை பற்றி ஒரே அபிப்பிராயம் தான் இருக்குது, யூனிஃபார்ம் அபிப்பிராயம். உலகத்தினுடைய ஒட்டுமொத்த எதிர்ப்பையும் வாங்கிக்கிட்ட ஒரு ஆள் ஒருத்தர் இந்தியாவில் இந்திய பிரதமராக வந்திருக்காருன்னா அது இந்த மோடியாக தான் இருக்கும்.
பிரதமர் மோடி வந்து அப்போ இது வரைக்கும் அவரோட வாழ்க்கையில வந்து எந்த ஒரு பாகுபாட்டையும் காட்டியதே கிடையாதா?
யாருக்கு தெரியும்? இந்தியாவில் இருந்திருந்தாலும் அவர் என்ன பண்ணாருன்னு தெரியும். இப்போ கொரோனா வந்ததுனால வெளிநாட்டு பயணங்கள் நின்றுச்சு, அதனால தான் அவர் இந்தியாவில் இருந்தார். அவர் முதல் முறையாக இதெல்லாம் பார்க்குறாருங்க. தமிழ்நாட்டுக்கெல்லாம் அவர் வந்து முதல் முறையாக வந்தார். இந்த தேர்தல் டைமில் தான் பல ஊரையும் அவர் பார்த்தார். ஓ, இந்தியாவிலேயே இதெல்லாம் இருக்குது அப்படின்னு அவர் கேட்டார். அவருக்கு என்ன தெரியும் இந்தியாவை பற்றி? பார்லிமெண்ட்டே அவர் சரியாக பார்த்தது இல்லையா? அப்புறம் அவருக்கு எங்கே போய் இந்திய நாடு எங்கே தெரியும்? குடியரசு தினம் தண்ணி கொடியேற்றுறதுக்கு வந்தது, இப்போ சுதந்திர தினத்துக்கு கொடியேற்றுறதுக்கு வந்தது தான் இந்தியாவுக்கே வந்தார். நாடாளுமன்றத்தில் வர எந்த கூட்டத்தில் அவர் பங்கெடுத்துக்கிட்டார், எந்த கூட்டத்தில் அவர் பதில் சொல்லியிருக்கிறார்? நாடாளுமன்றத்துக்கே வராத ஒரு ஆள் நாட்டை எங்கே பார்த்துருக்க போகிறார்? ஆனால் அவருக்கு இதை பற்றி ஒன்றும் தெரியாது. இப்போ தான் அவர் முதல் முறையாக இந்தியாவெல்லாம் சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்காரு. இது அதுவே அவருக்கு ஒரு பெரிய மன அழுத்தத்துக்கு காரணம். வெளிநாட்டு பயணங்கள், அந்த உல்லாச பயணங்கள்லாம் போக முடியாமல் நின்றதெல்லாமே அவருடைய மன அழுத்தத்துக்கு அதெல்லாம் ஒரு காரணம்.
பாகுபாடு காட்டினாருங்கிறதுக்கு காட்டுறதுக்கு முதல்ல நீ ஆட்சியில் இருந்து ஏதாவது வேலை செஞ்சிருந்தாலும் பாகுபாடு காட்ட முடியும். இப்போ நீட் தேர்வு இதெல்லாம் வந்து என்ன பாகுபாடு காட்டுனது தானே. எவ்வளோ சொல்லலாம். ராமருக்கு கோயிலை வந்து பிரதம மந்திரி கட்டலாமா? அது பாகுபாடு கட்டுறது இல்லையா? எல்லாத்துக்கும் தானே நீ போது எப்படி கட்டின? இதில் பல கேள்விகள் இருக்குது.
அதான் இப்போ பரப்புரைகள்லேயே கூட நிறைய பாகுபாட்டை வந்து மக்களால் பார்க்கப்பட்டிருக்கு.
ஆனால் அவர் அதை வந்து இதை கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையானாங்க. மோடியுடைய பாகுபாட்டை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு விவாதம் ஒன்று தேவையா? அவர் பேசுனது பூரா அதுதான், வேறு என்ன பேசுனார்? மத துவேஷம், இன துவேஷம், மொழி துவேஷம், இதை தான் அவர் பேசுனது.
மோடி அவருக்கு வந்து கண்டனம் தெரிவித்தது மட்டும் இல்லாமல், அதை மறுத்தது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்கிறாரு. காங்கிரஸ் ஆட்சியில தான் வந்து சட்ட ஒழுங்கு அதெல்லாம் பாதுகாக்கப்படுது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்கிறாரு.
அதெல்லாம் கேள்விக்குரிய ஒரு விஷயம். சட்டம் ஒழுங்கு பாதுகாப்புங்கிறது வந்து யாருமே கிளைம் பண்ண முடியாது. எந்த ஆட்சி வந்தாலும் சட்டம் ஒழுங்குல சில குறைபாடுகள் இருக்கத்தான் செய்யும். அதை வச்சுக்கிட்டு நம்ம பேச முடியாது. அயல்நாட்டு படையெடுப்பெல்லாம் நீங்கள் வந்து தடுத்துட முடியுமா? என்னதான் நமக்கு இது இருந்தாலும் அது படையெடுத்து வர்றாங்கன்னு முடிவு எடுத்துட்டா வரத்தான் செய்வாங்க. எப்படி நம்ம அதை சமாளித்தோங்கிறது தான் அதில் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். சட்டம் ஒழுங்குங்கிறது வந்து யூனிஃபார்மாக எல்லா இடத்துலையும் ஒன்றா இருந்துன்னு சொல்லவே முடியாது. எல்லா ஆட்சியிலையும் ஏதாவது ஒரு குறைபாடுகள் இருக்கத்தான் செய்யும்.
அதான் இப்போ ஜனநாயகமும் சட்டம் பாதுகாப்பும் அப்படின்னு அவர் ஒரு விஷயம் சொல்றாரு.
நம்ம ஜனநாயகத்தை ஏற்றுக்கிறதுக்கு காரணமே குறைகள் குறைவான அரசியல் முறை, அவ்வளோதான். சர்வாதிகாரத்தில் வாயை திறக்க முடியாது. மன்னர் ஆட்சியில் வந்து மக்களுடைய குரல் அதிகமாக இருக்காது. அவங்க வம்சாவளியில் பைத்தியக்காரன் கூட வந்து ராஜாவாக ஆகலாம். அது ரெண்டையும் போய் மக்கள் தனக்கு மக்களுக்கு அதிகாரம் கொடுத்தா மக்களுடைய தலைவர்களை தேர்ந்தெடுத்து அவங்கள வந்து வச்சு ஆட்சி பண்ணுறங்கிற முறையில் கொடுக்குற ஒரு மக்களுக்கு சுதந்திரம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இது. மக்களுடைய குரல் எதிர்த்து பேசலாம், தவறு செஞ்சால் சுட்டி காட்டலாம். அந்த அனுமதி இருக்கிறது வந்து ஜனநாயகத்தில் தான். தவறுகளே இல்லாத அரசாங்கம் நம்ம சொல்லவே முடியாது. எந்த அரசாங்கத்தில் அது முடியவே முடியாது. அரசாங்கம்னு ஒன்று இருந்தால் அதில் தவறு இருக்கத்தான் செய்யும். ஒரு குறை கூட இல்லாத ஒரு அரசாங்கம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த கம்பம் விட்டான கதை. கொடுப்பார் இல்லை கொள்வார் இன்மையால். ராமராஜ்யத்தில் பிச்சை எடுக்கிறவன் இல்லாதனால கொடுக்கறதுக்கு ஒருத்தனுமே இல்லாமல் போயிட்டான். முட்டு விட்டு வாங்கினான் கதை ஆண்டான். ராமன் எங்கே ஆண்டான்? அது அப்போ அடுத்த கேள்வி. அந்த மாதிரி கதையெல்லாம் நடக்கிற காரியம், அதெல்லாம் நடக்கிற காரியம். குறைகள் இல்லாத மனிதர்களே இருக்க முடியாது.
அதான் அவர் என்ன எடுத்துக்காட்டா என்ன சொல்லியிருக்காருன்னா, மக்களை பிளவுபடுத்தும் விதமாக தான் அவரோட பிரச்சாரங்கள் எல்லாமே இருந்துச்சு. அது எப்படி ஜனநாயகம்?
அதெல்லாம் குறைச்சலாக நடந்ததுன்னு சொல்லணும். அவ்வளோதான் சொல்லணும். குறைச்சலாக இருக்கு. காங்கிரஸ் காலத்தில் குறைச்சலாக இருந்தது. இவங்க அதே தான் இவங்க அவங்க காலத்தில் வந்து 30% இருந்ததுனாக்க அந்த குறைகள் இருந்ததுன்னா, இவங்க காலத்தில் 70% அந்த குறைகள் தான் இருந்தது, 30% தான் பொதுவாக இருந்தது. அதுதான் வித்தியாசம்.
அதான் பாஜகவினர் வந்து இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான ஒரு பிரச்சாரத்தை பண்ணதே கிடையாது அப்படின்னு ஒரு சொல்றாரு.
அது தப்பு. அவங்க எப்போ பண்ணாலும் கீழ்த்தரமாக தான் பண்ணாங்க.
அவங்க நாகரிகமான அரசியல் அவங்க பண்ணதே கிடையாது. தமிழ்நாட்டில் ப்ளூ ஃபிலிம் கலாச்சாரத்தை கொண்டு வந்ததே பாஜக தான். அதுவரை நமக்கு அது தெரியாது. ப்ளூ ஃபிலிம் கலாச்சாரம் இருந்தது, அதை அரசியலுக்கு யாரும் பயன்படுத்தல. அதை அரசியலுக்கு பயன்படுத்தின முதல் கட்சி பாஜக தான். அவங்க தான் அதெல்லாம் கொண்டு வந்தாங்க.
இப்போ எதிர்கட்சிகள் வந்து செஞ்சிருக்கக்கூடிய ஊழல்கள்லாம் அவங்க வெளிக்கொண்டு வரதை தானே பார்க்கறது.
எதிர்கட்சிகள் செஞ்ச எதிர்கட்சி ஊழல் செய்கிறான்னா அது எப்படி? அவன் என்ன ஆட்சியிலேயே இருக்கிறான், அவன் எப்படி ஊழல் செய்வான்? அவன் தான் எதிர்கட்சியாச்சு, அவன் எப்படி ஊழல் செய்வான்? அப்படியே எதிர்கட்சி ஊழல் செய்கிறான்னா உன்னுடைய அனுமதி இல்லாமல் அவன் எப்படி செஞ்சுருப்பான்? நான் இருக்கிறேன், எதிர்த்து பேசுகிறேன். எனக்கு ஒரு இன்றைக்கி ஆளுங்கட்சியில் இருக்கிற ஒரு அமைச்சருடைய சப்போர்ட்டோ அந்த அந்த ஆளுங்கட்சியை சேர்ந்த அதிகாரியுடைய சப்போர்ட்டோ இல்லைன்னா நான் எப்படி ஊழல் செய்ய முடியும்? எதிர்கட்சிகள் ஊழல் செய்யுதுன்னாக்கா நீ செய்கிற ஊழல் போகாதுன்னு சொல்லி எதிர்கட்சி ஊழல் செய்கிற அளவுக்கு உன்னுடைய ஆட்சி முறை மோசமாக இருந்திருக்குது. அப்போ உன்னை டிஸ்மிஸ் தான் பண்ணணும்.
உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.